திமுக செய்த அநீதி அப்போ மட்டும் கொந்தளித்த annamalai வெளியிட்ட பரபரப்பு. தமிழ் மொழியை கட்டி காப்பதாக திமுக பொதுவெளியில் என்னதான் பேசிக்கொண்டாலும் தமிழ் மொழியை அழிக்க மெதுவாக காய் நகர்த்தும் வேலையை திமுக அரசு செய்திருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. அரசு நடத்தக்கூடிய தேர்வில் தமிழ் மொழிக்கான கேள்விகளை எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி நீக்கியுள்ளது திமுக. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டிருக்கையில், தமிழக சீருடை பணியாளர் வாரியம் டிசம்பர் 21ஆம் தேதி நடத்திய போலீஸ் எஸ்ஐ முதன்மை தேர்வுக்கான கேள்வித்தாளில் தமிழ் கேள்விகள் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுவாக சீருடை வாரியம் நடத்தும் இந்த முதன்மை தேர்வு பகுதி 1 முதல் 80 பொது அறிவு கேள்விகளும் பகுதி 2 முதல் 60 கேள்விகளில் மாணவர்களின் மொழி வாயிலான தகவல் பரிமாற்றத்தை சோதனை செய்வதற்காக 10 கேள்விகள் தமிழிலும் 10 கேள்விகள் ஆங்கிலத்திலும் இருப்பது வழக்கமான நடைமுறை. மீதமுள்ள 40 கேள்விகள் உளவியல் தொடர்பான கேள்விகளாகவே அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு எந்த முன்னறிவிப்பும் இன்றி தமிழ் கேள்விகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளது. 10 ஆங்கில கேள்விகள் மட்டும் இடம் பெற்றிருக்கின்றன. அரசு வெளியிட்ட தேர்வு நடைமுறைகள் மற்றும் மாதிரி வினாத்தாளை மீறி முன்னறிவிப்பின்றி தேர்வு நாளில் விதிகளை மாற்றுவது தமிழ் மொழியின் பெயரால் நாடகமாடும் திமுக அரசு சார்பு ஆய்வாளர் தேர்வில் தமிழை புறக்கணித்துள்ளது. திமுக அரசின் போலி தமிழ் பற்றை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இது தமிழ் வழி மாணவர்களுக்கு திமுக செய்துள்ள வெளிப்படையான அநீதி. தமிழ் வழி பயின்ற மாணவர்களுக்கு நியாயம் கிடைக்க இந்த தேர்வில் அவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்றும் மீண்டும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று annamalai தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தில் திமுக போட்ட நாடகம் அம்பலமாகியுள்ளது. சமீபத்தில் பிரதமர் மோடி பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலின் போது தமிழகத்தில் திமுக அரசு வட மாநிலத்தவர்களை வஞ்சிப்பதாக தெரிவித்த போது கொதித்தெழுந்த திமுக இப்போது அதற்கு மாறாக தமிழர்களை வஞ்சித்திருப்பதன் மூலம் திமுகவுக்கு எதிரான பேச்சுகள் தற்பொழுது அதிகரித்துள்ளது. இந்த தேர்வில் ஒருவேளை ஹிந்தி கேள்விகள் இடம்பெற வேண்டும் என மத்திய அரசு வற்புறுத்தியிருந்தால் தமிழ் ஆர்வலர்கள் கூட்டம் எவ்வாறு எல்லாம் பொங்கியிருப்பார்கள். ஆனால் இப்போது குரலே காணும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்காக தான் தமிழகத்தை திராவிட பூமி என்ற தோற்றத்தை உருவாக்குகிறதா, தமிழகத்திற்கு மட்டும் மத்திய அரசு பாரபட்சமாக செயல்படுவதாக கூறும் திமுக இப்போது ஒரு தேர்வு முறையில் கேள்வித்தாளில் மொத்தமாக நீக்கியிருப்பதன் மூலம் திமுக அரசு தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழர் பண்டிகைக்கு பதிலாக கேரளா ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பதால் திமுகவின் உண்மை முகம் வெளிவந்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. எப்படி தமிழகத்தில் இந்துக்களை புறக்கணிக்கிறார்களோ அது மாதிரியே தமிழையும் புறக்கணிக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இருப்பதாக மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் திமுகவின் தமிழ் பற்று இவ்வளவுதான் என்பதையும் மக்கள் சுட்டிக்காட்டி வர துவங்கியுள்ளனர்.